9 எலும்புக்கூடுகள் செம்மணியில் மீட்பு, மேலும் 3 எலும்புக்கூடுகள் அடையாளம் என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே செம்மணியில் மனித எலும்புக்கூடுகள் நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பான விடயங்கள் குறித்தும் செய்திகள் பிரதானமாக வருகின்றன. யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்து நேற்று வியாழக்கிழமை 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு 9 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி அடிப்படையில் கடந்த 4 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 23 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் தான் இப்போது இது தொடர்பான தொடர்ச்சியான இந்த பணிகள் இடம்பெற்று வருகிற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் இரண்டும் நேற்றைய தினம் 9ஆக 11 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்ற அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்று தினம் 19 நாளாக முன்னெடுக்கப்பட்டது. அதன் போது 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் நேற்றைய தினம் வியாழக்கிழமை 3 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதியில் 4 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணியில் இன்றைய தினத்தோடு, அதாவது நேற்றைய தினத்தோடு 23 எலும்புக்கூட்டு தொகுதிகளை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அவற்றில் 11 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 76 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக இங்கிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டது. மொத்தமாக 88 எலும்புக்கூட்டு தொகுதிகள் இங்கிருந்து அடையாளம் காணப்பட்டிருப்பதான செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதில்